ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கார்டன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 1 மந்த் ஆச்சு ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதுசு புதுசாக செடியெலாம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கடுகு செடின்னு நினைக்கிறேன் பாருங்கள். தக்காளி செடி வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ பாருங்கள், அடையாளமே தெரியாத ஆயிடுச்சு, காஞ்சி போய்விட்டது. இது வந்து எடுத்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தக்காளிலாம் இந்த எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது வந்து மாங்காய் மரம் வந்து நான் மாங்காய் கொட்டையை நட்டு வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், மரமாக வந்துடுச்சு. இது ஊரில் எடுத்துகிட்டு போய் தான் வைக்கணும், இங்கெல்லாம் வைக்க முடியாது. அதனால் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். இது என்ன மாங்காய் மரம்னு பார்த்தீங்கன்னா மல்கோவா தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு வச்சேன், நல்லா வளர்ந்துருச்சு. 1 மந்தில் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்கு. ஆனியன்லாம் வச்சுருந்தேன், எல்லாம் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஏதோ செடி வந்திருக்கு, என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இது வந்து லெமன் செடின்னு நினைக்கிறேன். இதுலேயும் தக்காளி செடி ஒன்று இருந்தது, எல்லாம் காஞ்சிருச்சு. இதுலேயும் வந்துட்டு நெட்டு வச்சுருந்தேன் ஆனியன். இங்கே பாருங்கள், ஆனியன் இவ்வளோ தான் வந்திருக்கு. நல்லா பெரிய டப்பாவில் நெட்டு வைக்கணும். நான் சும்மா நெட்டு வச்ச ஆனியனுக்காக. இதில் அவ்வளோ க்ரோத் இல்லை. நான் ஆசையாக வளர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வளர்த்து என்னோடய புதினா செடியெல்லாம் காய்ந்து விட்டது. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வேறு தான் புதுசாக நெட்டு வைக்கணும். பிரண்டை செடி பாருங்கள், நல்லா துளிர் விட்டு இருந்தது, எல்லாம் காய்ந்து விட்டது. 1 மந்தில் இப்படி ஆகிவிட்டது. கற்றாழை பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்ட்டு. க்ரீனாக இருக்கணும், நல்லா பழுத்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முலாம்பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு போட்டிருந்தோம், விதை நல்லா வளர்ந்துருச்சு. இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். தூதுவளை நிறையா வந்திருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக. நிறையா செடி வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் இங்கே ஒரு தக்காளி செடியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் காயெல்லாம் வச்சிருக்கு, நல்லா காஞ்சிருச்சு. 1 மந்தில் நமக்கு நம்ம கார்டனுக்கு வந்த சோதனையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டு.
இதெல்லாம் நல்லா காய்ஞ்சி போயிருக்கு வெங்காய செடிலாம். உங்கள் வீட்லேயும் இதுமாரி நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செடியெல்லாம் காய்ந்து விட்டது. ஆனால் கடுகு செடி வந்தது ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். பூலாம் அழகாக வச்சிருக்கு. அதனால் இது கொஞ்சம் ஹாப்பி தான். இந்த தக்காளி செடிலாம் எடுக்கணும் ஃபஸ்ட்டு இதிலேருந்து. நம்ம கார்டனை நல்லா சேஞ்ச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடிலாம் வேறு பார்ட்டில் இருந்து நட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.